வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நான் மூன்றரை காட்டு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. வாங்க, எப்படி எந்த மாடு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒம்பது மாடு விற்பனை. வாங்க, மொத்தம் ஒம்பது மாடு விற்பனை. ஒம்பது மாடு இருக்குது. அதெல்லாமல் அட்வான்ஸ் போட்ட மாடுகளாம் அது எப்படி நடப்பில் என்ன என்னங்கிறத பார்க்கலாம். அதை எடுத்துக்கிறது பார்க்கலாம். இப்போ இந்த ஒம்பது மாடு கிட்ட காட்டுற, இது சென மாடும் கைக்கறவையும் கலந்து வரும். இந்த ஒம்பது மாடும் பூரா புதுசான்னு கேட்டால் இல்லை. இதில் வந்து புதுசும் இருக்குது, பழசும் இருக்குது. புது மாடு ரெண்டு மூணு மாடு இருக்குதுங்க. பழைய மாடுகளும் எல்லாம் கொஞ்சம் ரேட்டு பிரச்சனையால் கொடுக்கல. வச்சிருக்கிற சென மாடுக ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து தலையீத்து, ஃபஸ்ட்டு வந்து தலையீத்து கிடேரி செனை. செனை ஒரு நாலு மாதம் சுழி சுத்தமான மாடுங்க. கண்ணு குட்டி ரேட்டுத்தேன் இருபத்தி ஆறு ரூபா சொல்லியிருந்தேன். ஒரு நாலு மாதம் செனையாயிருச்சு. நீங்கள் நீ கொண்டு போய் ஒரு ரெண்டு மூணு நாலு மாதத்துக்கு மேய்ச்சிங்கன்னா நல்லா அருமையான மாடு முதலாகும். எல்லாம் ரேட்டு ரொம்ப கீழே கேட்டாங்கிறதே கொடுக்கல. ஏன்னா ஒரு இருபத்தி ஆறு ரூபாய்க்கு நம்ம ஒரு நாலு மாதம் செனையோட தாரேன். மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது ஃபஸ்ட் மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சுழித மின்னுக்கு தள்ளி இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன், தோள்பட்டை கீழே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மாதம் ஆயிடுச்சுங்க. இது மாடு நல்ல ஒரு அளவுக்கு பெருவெட்டு இருக்குது. இது இருபத்தி ஒம்பதனாயிரம் போட்டிருந்தேன், இருபத்தி எட்டாம் கூட கொடுங்க. இது சேனா நாலு நாலரை மாதம் ஆச்சு. நல்லா கறக்கு. ஏன்னா லேட்டாகி மின்னுக்கே விட்டுறமில்லைங்க. அதனால பார்த்தீங்கன்னா நல்லா வச்சு கறக்கலாம். எல்லாமே அனுசரித்து தர்றேன். இது ரெண்டாவது மாடு சென மாடு. நாலு நாலரை மாதம் ஆகுது. கறவையெல்லாம் விட்டுட்டாங்க. நல்லா பெரிய இடத்துல பக்குவம் இல்லாமல் அதை எரிஞ்சிருக்காது மேய்ஞ்சிட்டு. நல்லா பெரிய மாடு, நல்லா ஒரு மூட்டை பருத்தி விதையெல்லாம் தின்னு கறந்துச்சுங்கன்னா நல்லா கறக்கு. இருபத்தி எட்டாயிரம் ரெண்டாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. மீடியாவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்னங்கிறது தெரியும். மூணாவது மாடு இதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க சாய்ப்பு இல்லை. இது வந்து செனை உறுதி இல்லை. கறவை மும்மூணு லிட்டரு தாராளமாக கிடக்கு. செவலை சட்டை இருபத்தி ஆறாயிரம். நல்லா மேய்ஞ்சி நல்லா கறக்கு. மாடு இழைச்சிருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு எப்படின்னா சின்ன மாடு பெரிய மாடுலாம் ஒன்றா தெரியும். கொஞ்சம் வீடியோவில் நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். நேரில் பார்க்கையில கொஞ்சம் கலர் பற்றாமல், கலர் பத்தாமன்னா மேனி பற்றாமல் இழைச்ச மாதிரி தெரியும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா கறக்கும். மும்மூணு லிட்டரு சர்வ சாதாரணமாக கறக்கும் இந்த மடிக்காம்புக்கு. அப்புறம் அரை லிட்டரு கம்மி வச்சுனாலும் இருபத்தி ஆறு ரூபா. அரை லிட்டர் கம்மி ஆச்சுனாலும் நீங்கள் பக்குவம் பண்ணி கறந்துக்கலாம். இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. ஆனால் முத்துன்னு செனை உறுதியான செனையை சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மூணாவது மாடு கொண்டு நல்லா சிந்து டைப்புங்க. செவலை சட்டை நல்லா நீங்கள் கறக்கலாம். எல்லாம் பக்குவமாக கொண்டு போய் வச்சு கறக்கணுங்க. நம்ம என்னமோ மாடு நம்ம கொடுக்குறோம்னா நம்ம வண்டி நம்ம முதலேன்னு காசு ஓட்டாச்சு கொடுத்தாச்சுனாவே நம்ம முதல்ல பராமரிக்கணும். அதை விட்டு நம்ம அதில் இதுன்னு சொல்லிட்டு கண்டோம்னா இங்கே வந்து உட்காந்துக்க. இது மூணாவது மாடு. அந்த நேரில் உட்காந்து இங்கே. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல சிந்து டைப்பு. கறவையெல்லாம் மும்மூணு லிட்டர் சர்வசாதாரணமாக வரும். அப்படியே கம்மியானாலும் ஒரு ரெண்டரை ரெண்டரையும் கூட வச்சுக்கோங்க. நல்லா சிந்து டைப்பு. சினையெல்லாம் உறுதி அடையாது. கறவை கறக்கிறதுக்கு காம்பு பூங்காம்பு தீனி தண்ணி எல்லாம் பக்காவாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம். இதெல்லாம் அட்வான்ஸ் இங்கே மாடு வந்தன்னைக்கு ஒருத்தர் வந்து போட்டவர் ஒன்றும் வரவே காணும். இருபத்தி ஐயாயிரம் கொடுங்க. நாலாவது மாடு சினையாக இருக்குது, இளஞ்சனையாக இருக்குது, வாய்ப்பு தானே செனை உறுதி கிடையாது. இதெல்லாம் நான் போடுற வீடியோவில் பாருங்க, கலந்து கலந்து வந்துக்கிட்டே இருக்கு. நாலாவது மாடு நல்லா சிந்து டைப், நல்லா கறக்குங்க மாடு. நல்ல வெய்யக்காட்டு மாடு. வெயில் அதுக்காக பொழுதுக்கு படிக்கிற வெயிலெல்லாம் போட முடியாமங்க. ஏதோ பன்னெண்டு மணி வரைக்கும் கட்டி அப்புறம் நெகிழ் கட்டி பக்குவம் பண்ணணும். அப்போ தான் கறவையும் கூடு, மாடு தீவனங்கள்லாம் மாற மாற பால் குறையும் கூடு. அதை நம்ம சொல்ல முடியாதுங்க. நம்ம பக்குவம் பண்ணி கறந்துக்கலாம். வேறு பெரிய தப்பாக இருந்தால் நான் சொல்லிடுவேன். அப்படி பெரிய தப்புக்கெல்லாம் எதுவும் இல்லை, நல்ல முறையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இது சிந்து டைப் கெடேரி. நிறைய கேட்டாங்க, எல்லாம் விலை வந்து ஒத்து வராம தான் வெட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு ரூபாய்னா கொடுத்துற ரெண்டாம் இது கெடேரிங்க. செனை வந்து எட்டு மாதம், இன்னும் ரெண்டு மாதத்துக்கு மேசக்குன்னா வீடு செலவுக்கு நல்லா கறக்கும். வீடு செலவுக்கு சொசைட்டிக்கு முதல்ல அதான் பெரிய குடும்பம் இருந்தால் வீடு செலவுக்கு வச்சுக்கலாம். நல்லா நாட்டு மாடு கிராஸ் டைப்புக்கு நல்லா கறக்கும். கறவை கோணமெல்லாம் சூப்பராக இருக்கும். இருபத்தி ஏழு செனை எட்டு மாதம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது என்ன ஆறாவது ஆறாவது வந்து கைக்கறவை. இது வந்து வீடியோவில் வந்திருக்காதுங்க, இல்லை பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஆமாம், ஒரு வீடியோ வந்துச்சு. எதுகள் ரேட்டுக்கெல்லாம் மின் பின்ன போய்தான் வச்சுருக்கிறேன். இது மூணு மூணு லிட்டர் பால் தாராளமாக வரும்.
மூணு லிட்டருன்னா நேரம் மூணு, சாயங்காலம் ஒரு ரெண்டரை அஞ்சரை கூட வச்சுக்கோங்க. இது எல்லாமே சுழி முதுகில் ரெண்டு சுழி இருந்தால் சொல்லிடுவேன், அசவுக்கு சேர்ந்தா சொல்லிடுவேன். அதை தவிர்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பாக கேட்பாங்க, அது எப்படின்னு தெரியாது நம்மளுக்கு. நெத்தி சுழி முதல்ல கொண்டு நான் பார்க்க மாட்டேன் எந்த மாட்டுலேயுமே. சுழியே பார்க்க தேவையில்லை. எதை விற்கிற அன்னைக்கு உங்களுக்கு தப்பு வரக்கூடாது அப்படின்னு ஒருத்தன். இது மும்மூணு லிட்டர் பால் தாராளமாக கறக்க, நல்லா பக்கம் இல்லாத பக்கம் போட்டு கறந்ததானுங்க. மும்மூணு லிட்டர் தாராளமாக கறக்கும் மாடு. இது நல்ல ரெண்டாம் நீத்து கிடையாது. இதெல்லாம் ஒன்று கெல்டு எல்லாம் எதுவுமே கிடையாது. சிந்து டைப்புங்க மாடு, நல்லா கறக்கு. எத்தனாவது மாடுன்னு சொன்னீங்களா அந்த மாடு உங்களுக்கு போட்டாவோட வந்துரு. ரெண்டு மாடு மூணு மாடு வேணும்னா பணம் பத்தஞ்சு போட்டு விட்டு போட்டு ஏற்றி விட்டால் இறக்கிட்டு நான் மா மா முறையாக பணத்தை கொடுத்து, ஏன்னா நம்மளும் காலம் பூரா வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்களும் வியாபாரம் நம்மகிட்ட வாங்கணும் அப்படின்னு இருக்கணும். அப்போ பார்த்தா அது நல்லா இருக்கு. ஒரு நாள் ஓட போகிறது இல்லைங்க. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு கண்ணில் கேட்டால் சொல்லிடுவேன். ஆறாவது மாடு தீ ஐயாயிரமா கூட கொடுங்க. நல்ல சிந்து டைப்பு மாடு, நல்லா கறக்கு. சினையாக இருக்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் இருக்கட்டு. ஏன்னா சினையாக இருந்தாலும் இருக்குன்னு சொன்னேன். அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. தீனி தண்ணி கடுசு சூப்பராக இருக்குது. சுழி சுத்தம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. காம்பில் பிடிக்கிற வெயிட் பக்கம் இந்த சைடில் லைட்டாக ஒரு சின்ன, அது என்கிட்ட சொல்லவே இல்லை அவங்க. அது எனக்கு கொடுத்த மகாராஷ்டிரக்கெல்லாம் சொல்லவே இல்லை. நான் கறக்கையில் பார்க்குற சொல்லணும் இல்லைங்க, அது ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு தொந்தரவு இல்லை. சைடில் ஒரு சிமிரு பிடிச்சி கறக்கிற பக்கம் தான் சைடில் வந்து இப்போ தொட்டா சுரந்துக்கு ஒன்று விடுறேன். சைடில் லேசாக சிமிரு, அது பிடிச்சி கறக்கிற பக்கம் குண்டாக்குள்ளே தான் விழுகு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பிடிக்கிற பக்கமே இருக்குதுங்க. சும்மா லைட்டாக கண்டே பிடிக்க முடியாது, நீங்களே வாங்கிட்டே போனாலும். நம்ம இருந்தாலும் கண்ணில் பார்த்தா சொல்லிடலாம். ஏழாவது மாடு நல்லா கிடையாதுங்க. ஏழாவது மாடு இது வந்து இருபத்தி அஞ்சாம் கூட கொடுங்க தர்றேன். நல்ல மாடு. தீனி தண்ணிக்கு அளவில்லாமல் திங்குதுன்னு ஒரு லிமிட்லேயே வச்சுருக்கிறப்போ சுழி சுத்தம். ஏழாவது மாடு. அடுத்து பால் எப்படி நிலம் கொடுத்துன்னு. அடுத்து எட்டாவது மாடு. எட்டாவது மாடு பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் சனை. இது ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருச்சு. எட்டாவது மாடு எட்டு மாதம் சனை. இது இருபத்தி ஒம்பது ரூபா போட்டிருந்தேன், இருபத்தி எட்டு ரூபா போட்டிருந்தேன். இன்னும் தள்ளிட்டு இருபத்தி ஏழாம் கூட கொடுத்துட்டு கொண்டு வாங்க. ஒரு மூட்டை பருத்தி அது இருந்துச்சுன்னா கறவை நல்லா வரும். இந்த வாட்டி எப்பவும் இருக்கிற ஸ்பீடு வந்து வியாபாரத்தில் கொஞ்சம் டல்லாக இருக்குது. அப்படியே போகுதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் பத்தும் பரவட்டதை வேணுங்க நேரம் தொரலை ஒழுங்கு. எட்டாவது மாடு எட்டு மாதம் நல்லா அனுசரித்து தர்றேன். ரெண்டு மாடு மூணு மாடு கேளுங்க. அனுசரித்து உங்கள் ஏரியாவில் இருக்கிறத விட வாடகை கொடுத்து நீங்கள் கொண்டு போய் சேர்த்துனாலுமே ஒரு பக்குவமாக தெரிகிற மாதிரி கொடுக்குறேன். அங்கே வந்து போட்டு விடுற காசு கேட்டிங்கன்னா அப்புறம் அது மாடுகன்னு மட்டும் ஒரு செகண்டில் பற்ற வச்சு விட்ருவாங்க. ஆ டாட்டா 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 இதை வாங்கிட்டு வந்து ஏன்னா முடிஞ்சுது. அப்படியெல்லாம் நல்லா இருக்குது. செனை எல்லாம் செனைன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எட்டாவது மாடு எழுதிட்டியா? இது ஒன்பதாவது மாடு. ஒன்பதாம் மாடு பார்த்தீங்கன்னா நாலு மாதம் செனை, ரெண்டு நேரம் கறவை, நல்ல சிந்து டைப்பு. பால் இதெல்லாம் கண்ணு போச்சுன்னா கண்டிப்பாக எட்டு எட்டு கறக்கு எல்லாமே. இப்போ நான் ஒரு மாட்டுக்கு ஒரு வரணப்ப சொல்லிட்டே வந்தோம்னா நெம்பல ஏறமும் எல்லா மாடுகளுமே இளங்கன்றுகள் நல்லா கறக்கு. நீங்கள் ஒரு மூட்டை பருத்தி விதை வச்சு இந்த மாடெல்லாம் அறுபது ரூபா எழுபது ரூபா மாடு செனையோடு நான் தர்றேன். கொண்டு போய் நீ பருத்தி கோட்டை கிருத்தி கோட்டை வச்சு அப்படியே பக்குவம் பண்ணி ரெண்டு நேரம் கறக்கலாம். இப்போ இப்போ மூன்றரை மாதத்துலேருந்து நாலு மாதம் செனை, இருபத்தி ஒம்பது ரூபா இதோட விலை. ஒம்போதாவது மாடு. மாடுக சூப்பர் மாடுகளை போட்டுக்கிறேன். செனையா செனைக்கு புல் கேரண்டி. நீங்கள் எடுத்துக்கொண்டு வீட்டில் செக் பண்ணிக்கலாம், இங்கேயே செக் பண்ணிக்கலாம், செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். நான் எங்கள் அடித்த வரைக்கும் வந்து செக் பண்ணாமல் எந்த மாட்டையும் செனைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ நானே வேறு இதுகளெல்லாம் செனைன்னு சொல்லவே இல்லை தெரியுங்களா? செனைன்னு சொன்ன மாடு செனை எல்லாமே நல்லா இருக்கணும். எப்பவுமே நிரந்தரமாக வியாபாரம் பண்ணணும், நிரந்தரமாக மாடு வச்சு கறக்கணும். மாடு தான் மனுஷனோட வாழ்க்கையில் ஒன்றுனுது கூடவே தான் இருக்குது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.